வாங்க, வணக்கம். இது கல்சட்டி. இது கல்சட்டினா கறி வைக்கிற ஒரு பாத்திரம். கண்டிப்பாக ஆதி காலத்துலேருந்து இதை செஞ்சுட்டு வரோம். அப்போல்லாம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ இதை செய்கிறவங்க கம்மியாக இருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் எங்கள் தலைமுறைக்காசும் நான் எங்களை இருக்கிற வரைக்குமாச்சும் இதை செஞ்சு Sales பண்ணணும்னு கண்டிப்பாக இதை செஞ்சிட்டு இருக்கிறோம். இது ஒரு எங்கள் குல தொழிலுங்கிறதுனால இதை செஞ்சிட்டு இருக்கிறோம், செஞ்சு அனுப்பிட்டு இருக்கிறோம் எல்லாருக்கும். இந்த கல்சட்டியில் பாத்திரம், இந்த பாத்திரத்தில் சாம்பார் ஆகட்டும், சிக்கன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், பீஸ் ஆகட்டும், எதை வச்சாலுமே சூப்பராக இருக்கும் இது. ஏன்னா ஒரு கல்லுலேயே செய்கிற ஒரு பாத்திரம் இது. இதில் எந்த ஒரு கலப்படமும் எதுவுமே கிடையாது. சுத்தமான ஒரு கல். அந்த கல்லில் நம்ம எடுத்து நம்ம பாத்திரமாக செய்கிறோம். சூப்பராக இருக்கும். யாருக்கும் ஒரு சந்தேகம் வேண்டாம். இது கறி வைக்கிற பாத்திரம் தான், சாம்பார் வைக்கிற பாத்திரம் தான். டவுட்டே வேண்டாம். நிறையா பேர் டவுட்டு கேட்டாங்க, அதனால தான் நான் விளக்கம் சொல்கிறேன் எல்லாருக்கும். வாங்க, தைரியமாக வாங்கி குழம்பு வைக்கலாங்க, சாம்பார் வைக்கலாம், எந்த குழம்பு வேணுமாலும் வச்சுக்கலாம், என்ன யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க.